விவசாய தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வயல் பாலாவின் இனிய வணக்கங்கள். விதை நேர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப விவசாயிகளுக்கு அவசியமானது. நம்ம வந்து பின்னாடி முன்னாடி எப்படி பிள்ளைங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போடுறோமோ, 45, 75, 105 தடுப்பூசி போடுறோமோ, அது மாதிரி விதைகள்லேயும் வந்து விதை நேர்த்தி வந்து பல விதமான விதை நேர்த்திகள் இருக்குது. பூஞ்சான விதை நேர்த்தி, நுண்ணுயிர் விதை நேர்த்தி, அது மாதிரி நிறைய விதை நேர்த்தி இருக்குது. இப்போ நம்ம செய்ய போகிறது செயல் விளக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொட்டாஷ் விதை நேர்த்தி, விதையை கடினப்படுத்துதல்னு பேர் அதுக்கு. விதையை கடினப்படுத்துதல், மானாவாரி பயிர்கள் விதையை வந்து கடினப்படுத்திட்டோம்னா நம்ம வந்து வறட்சியை தாங்கி வளரும், பயிர் திரட்சியாக இருக்கும். பயிர் வந்து பயிரில் பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் எல்லா பயிரும் சோறும். ஆனாலும் நம்ம இந்த பொட்டாஷ் விதை நேர்த்தி இந்த விதையை கடினப்படுத்தின விதைகள் வந்து எதுவுமே சோறாது, சோறாமல் சோறாக நல்லா வளர்ந்து பயிர் வளரும். அதை வந்து நேரடியாக செஞ்சு ஒரு 20 வருடங்களாக செஞ்சு பல விவசாயிகளுக்கு நான் சொல்லி கொடுத்து செஞ்சது தான். ரொம்ப 7 ரூபா தான் செலவு, 7,000 ரூபாய் லாபம் வர்றதுக்கு ஒரு தொழில்நுட்பம் தான், சிறிய தொழில்நுட்பம் தான். அதனுடைய பெரிய பயன்கள் வரும். அதை வந்து இப்போ நேரடியாக செய்கிறேன். இப்போ வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் கரைச்சா 1% பொட்டாஷு. அது அளவு கரெக்டாக இருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் திராசில் இருந்தால் பொட்டாஷ் இருக்குது. இது வந்து 10 கிராம் ஒரு சாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்துக்கு செய்கிறது. வந்து இது வந்து 10 கிராம் இருக்குது. ஒரு லிட்டர் தண்ணி இருக்குது. ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து இந்த பொட்டாஷ் வந்து கரைக்க கொட்ட வேண்டியது. பொட்டாஷ்னா அந்த வயலுக்கு போடுற பொட்டாஷ் தான், மியூரியேட்டா பொட்டாஷ் தான். அதில் கரைச்சிருவோம். நல்லா கரைச்ச உடனே வேணும்னா 1 கிலோ விதை, இது வந்து 1 கிலோவுக்கு தான். இப்போ 30 கிலோன்னா 30 லிட்டரு தண்ணி, 300 கிராம் பொட்டாஷு, அவ்வளோதான். 300 கிராம் பொட்டாஷு கலக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 கிலோ விதையை அதில் கொட்டுறோம். நல்லா கரைஞ்சிட்டு, நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு இதை அப்படி கொட்டிட வேண்டியது விதையை. அதே மாதிரி தான் முன்னாடி செஞ்ச இது மாதிரி தான் நம்ம அதுலேயும் வந்து அரை விதை, களை விதை எல்லாம் வரும் மேலே. அதெல்லாம் அரிச்சு போட்டுருவோம். அரிச்சு போட்டுட்டோம்னா நம்மளுக்கு சுத்தமான கீழே விதை கிடைக்கும். இது ரெண்டு வகையில் நல்லது. இந்த இப்போ வந்து 1 லிட்டரு தண்ணி, 10 கிராம் பொட்டாஷு, 1 கிலோ விதை. அந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கலாம். எவ்வளவு வேணும், 30 கிலோன்னா 30 லிட்டரு தண்ணி, 300 கிராம் பொட்டாஷு, 30 கிலோ விதை. இதை வந்து கொட்டி இது மாதிரி வைக்கணும். இது வந்து எவ்வளோ நேரம்னா 18 மணி நேரம் ஊறணும். இந்த விதை வந்து 18 மணி நேரம் ஊறணும். 18 மணி நேரம் ஊறினோடனே எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30 லிட்டரு தண்ணியை 300 கிராம் பொட்டாஷை கரைச்சி நம்ம வந்து 30 கிலோ விதையை கொட்டினோம்னா 18 மணி நேரம் கழிச்சு தண்ணி வந்து ஒரு 4-5 லிட்டரு தான் இருக்கும். பாக்கியெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து விதை இழுத்துரும். விதை முளைக்கிறதுக்கு வந்து நீர், காற்று, மண் எல்லாம் தேவை. அப்போ வந்து விதை முளைக்கிறது தண்ணியை வந்து இழுத்துரும். இழுத்துட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதை கொட்டி ஒரு இடத்துல உலர விட்டு, ஒரு நெசலில் உலர விட்டு விதைக்கிறேன்னா உடனே விதைச்சிடலாம். உடனே விதைச்சிரும். அப்படி விதைக்க முடியலைன்னாலும் முன்னாடி இருக்கிற ஈரப்பதத்துக்கு முன்னாடியே வந்து நெசலில் காய வச்சு ஒரு நாள் மாலை வெயிலில் உலர்த்திட்டிங்கன்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் அந்த முளைப்பு திறன் கெடாமலே அப்படியே இருக்கும்.
நம்ம வந்து 2 மாதம் கழிச்சு கூட விதைக்கலாம். ஒரு டிராக்டர் வரல, ஒரு மழை பெஞ்சிட்டு வயலில் ஒன்றும் பண்ண முடியலை, நாற்று விட முடியலை, எதுவும்னாலும் ஒன்றும் பயமே இல்லை விவசாயிகளுக்கு. எளிய தொழில்நுட்பம் தான். இதை சரியாக கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய லாபம் வரும். இப்போ வந்து அதை தெளித்து விதைச்சிட்டு நம்ம வந்து விதைக்கலாம். பின்னாடி ஒரு மாதம் கழிச்சு கூட அதை விதைக்கலாம், 1.5 மாதம் கழிச்சு கூட விதைக்கலாம். அப்படியே விதை வந்து கடினமாக இருக்கும். அப்படியே அப்படியே முனிவரெல்லாம் மௌனமாக இருக்க மாதிரி அது மாதிரி இருக்கும் விதை. அப்போ முளைக்கும் போது இதில் என்னென்ன பயன்னு கேட்டிங்கன்னா, வறட்சியை தாங்கி வளரும். வறட்சி வந்து இப்போ வந்து மானாவாரியிலெல்லாம் அது மானாவாரிக்கு மிக மிக முக்கியமான தொழில்நுட்பம். வறட்சியை தாங்கி மிக மிக நல்லா வரும். பார்த்தீங்கன்னா எல்லா பயிரும் பக்கத்துக்குள்ள அந்த பொட்டாஷ் விதை செய்ய பண்ணாத பயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா சோர்ந்து கிடக்கும் மத்தியானம். இது சோறாது. அதில் உள்ள பொட்டாஷ் சத்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த இலை துளைகளில் வந்து அடைச்சிக்கிட்டு நீராவி போக்கு பண்ணாது. இருக்கிற தண்ணியை வச்சு அது மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த பயிர். அதனால வந்து பொட்டாஷ் விதை நேர்த்தி வந்து மிக மிக முக்கியமான இது தொழில்நுட்பம். இது வந்து பயிரும் வந்து பின்னாடி பூச்சி நோய் தாக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால கருக்கு ஏறிடும் பயிரில். கருக்குன்னா சிலிக்கா, அந்த சிலிக்கா சத்து வந்து அதிகமாக ஏறிடும். அதில் ஏறினாலும் வறட்சி பின்னாடி வந்து பொட்டாஷ் தேவையில்லை. பொதுவாக அந்த மண்ணுக்கெல்லாம் அதிகம் பொட்டாஷ் தேவையில்லை. இருந்தாலும் குறைஞ்ச அளவில் போடுறாங்க விவசாயிகள். இருந்தாலும் இந்த பொட்டாஷ் இது பண்ணால் பின்னாடி பொட்டாஷே போட வேண்டியதில்லை. அது அந்த செலவு வேறு மிச்சம். பார்த்தீங்கன்னா பயிர் மகசூலில் வந்து பார்த்தீங்கன்னா மிக ஒரு 20% கூட்டுறதுக்கு இது ஒரு எளிய தொழில்நுட்பம். இது எல்லா விவசாயிகளும் செய்யணும். எல்லா விவசாயியும் செஞ்சிட்டீங்கன்னா எளிய இது வந்து 20 வருடமாக நான் செய்கிறது தான். எல்லாரும் பார்த்து நிறைய பேர் செய்கிறாங்க. இன்னும் வந்து இப்போ எல்லா தமிழ்நாடு முழுவதும் இது பரவலை. இது முன்னாடியே உள்ள தொழில்நுட்பம் தான். அதனோட புதிய படிவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எல்லாருமே இந்த விதை பொட்டாஷ் விதை நேர்த்தி விதையை கடினப்படுத்தல் செய்து விவசாயிகள் லாபம் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.